அப்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு வீட்டுக்கு மேலே இருந்தாலே அந்த அசோசியேஷனை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். நான் அந்த இடத்துல நான் ஆக்குபை பண்ணலை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் வாங்கியிருக்கேன், டெனண்ட்டும் கிடையாது, நான் எதுக்கு மந்த்லி மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்? அந்த ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ்ங்கிறது இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதர்வைஸ் ஒரு ஒரு ரிப்பேருக்கும் ஒரு ஒரு தடவை நம்ம சர்வீஸ் கூப்பிட்டோம் அப்படின்னா அது எங்கேயோ போயிருக்கும். பார்க்குறது நம்ம வாங்கிட்டு போயிடுவோம், அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவோம். பட் அதுக்கு பிற்பாடு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டோம், பட் எனக்கு அந்த அசோசியேஷன் பிடிக்கல, அதில் இருக்க பிரசிடென்ட் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு நபர், செக்ரட்டரி எனக்கு பிடிக்காது, அதற்காக நான் வந்து இந்த மந்த்லி மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாட். ஃபேமிலிக்காக ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை கொண்டு இஎம்ஐ, பேங்க் லோன் அந்த விஷயங்கள்லாம் அதில் வந்துடும். ஒரு ஃப்ளாட் வாங்கி ஒரு குடும்பத்தை ஒரு சேஃப்டியான ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போயாச்சு. அங்கே நீங்கள் குடி போயிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த ஃப்ளாட் உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டில் எவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு சேஃப்டியாக இருக்க போகிறது, அந்த அசோசியேஷன் அவங்க அதில் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். டைட்டில் பார்த்து உங்களுடைய இன்கம் ப்ரூஃப் இதெல்லாம் கொடுத்து பேங்க்கில் நீங்கள் லோன் அவைல் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷனும் முடிச்சிடுறீங்க. சேல் டீடும் உங்களுக்கு வந்துடுது. உங்களை போல் அதிகமான நபர்கள் அந்த ஃப்ளாட் அது மாதிரி வாங்கிட்டு அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே வந்துடுறாங்க. It's a gated community. எல்லோரும் அங்கே இருக்க போகிறோம், பிள்ளைங்க நல்லா பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் கொடுக்க போகிறோம், நல்ல ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, ஒரு கம்யூனிட்டியில் கம்யூனிட்டியில் அவங்க வளர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும், கோகரிக்குலர்ஸ் நிறைய கொடுக்க முடியும். இப்படி அந்த ஒரு எண்ணத்தில் தான் நம்ம அந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்கிற ஆஸ்பெக்ட்குள்ளே நம்ம போகிறோம். அது போன்ற சூழ்நிலையில் நமக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, பிரச்சனைகள் என்னென்ன விதத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை அதை நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஹாப்பி லைஃப் நமக்கு அங்கே கிடைக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டி, அது இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த அசோசியேஷன், இது எல்லாமே எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு சுமூகமான வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறீங்க, அதோடு அங்கே முடியலை. ஏன்னா அங்கே நம்ம இருக்க போகிறது வந்து ஒரு கம்யூனிட்டி லைஃப், ஒரு சொசைட்டி. அது அந்த சொசைட்டி யார் பார்த்துக்க போகிறா அப்படிங்கிறது வெரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அறநூறு வீடு இருக்குது, அது அறநூறோ ஒரு ஐநூறு நூறு வீடு, எத்தனை எத்தனை வீடுங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. நாலு அப்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு வீட்டுக்கு மேலே இருந்தாலே அந்த அசோசியேஷனை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபோர் ஹவுசஸ் அண்ட் அபவ், நாலு வீடுகளோ அது அதுக்கு மேலே இருந்தாலோ அது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக தான் கருதப்படும். ஸோ அதை வந்து சொசைட்டிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அதில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர்ஸ் எல்லாருமா சேர்ந்து போய் நீங்கள் அங்கே அதை பதிவு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அந்த பதிவு முடிந்தவுடன் அந்த அசோசியேஷன் அந்த அப்பார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட அனைத்து ஆக்டிவிட்டீஸையும் அவங்க கவனத்தில் கொண்டு வந்துடுவாங்க. எது எது இதில் வரும்? நமக்காக அவங்க வந்து எல்லா வேலையும் செய்ய போ செய்ய போகிறது இல்லை. காமன் அம்யூனிட்டிஸ் என்ன, பொதுவான யூசேஜ் அப்படிங்கிறது நமக்கு நிறைய இருக்கும். கார் பார்க்கில் ஆரம்பித்து அலாட்டட் கார் பார்க் வேறு, பட் பொதுவான விசிட்டர்ஸ் கார் பார்க்லாம் அதில் வரும். ப்ளஸ் அந்த லிஃப்ட் யூசேஜ் இருக்கலாம், பொது பொது இடங்களுக்கான மின் வசதி, தண்ணீர் வசதி, காமன் ஏரியா மெயின்டெனன்ஸ், இது எல்லாமே அந்த ஒரு அசோசியேஷன் மேற்பார்வையில் கொண்டு வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சின்ன விஷயந்தான், பட் அறுநூறு பேர் ஐநூறு பேர் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மெயின்டெனன்ஸ்ங்கிறது மிகப்பெரிய வேலையாக அமையப்படும். அந்த சூழ்நிலையில் அந்த அசோசியேஷன் அதை எவ்வாறு எடுத்து செயல்படுவார்கள் என்பதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ வருடத்திற்கு ஒரு முறை சரியான தேர்தல் நடத்தி அந்த அசோசியேஷனுக்கான தலைவர், செயலாளர், இதர அந்த கமிட்டி மெம்பர்ஸ், பொருளாளர், இவங்க ட்ரெஷரர், பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர், இவங்க எல்லாத்தையும், இது தவிர கமிட்டி மெம்பர்ஸ், இவங்க எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி அந்த அசோசியேஷன் ப்ராப்பரான முறையில் ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிஸுக்கு நம்ம இன்டிமேட் பண்ணணும் முதல்ல. அந்த இன்டிமேஷன் முடித்த பிற்பாடு அந்த அசோசியேஷன் இந்த அசோ இந்த இடங்கள் சம்மந்த இந்த ஓனர்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணிக்கணும். நான் சொல்கிறது புதிதாக புதிதாக முதல் முதல்ல ஆரம்பிக்கிற ஒரு அசோசியேஷன் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எக்ஸிஸ்டிங் அசோசியேஷன் வேறு, அவங்க அதை ஆல்ரெடி பல ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அது அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் பல கேட்டட் கம்யூனிட்டியில் இன்றைக்கி நீதிமன்றம் வரை நிலுவையில் நிறைய வழக்குகள் உள்ளது. நான் சொல்கிறது இப்போ புதிதாக ஆரம்பித்து புதுசாக வரக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டில் பிரச்சனைகள் இல்லாமல் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அது. ஸோ அந்த எலெக்டட் மெம்பர்ஸை நம்ம வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிஸ்க்கு இன்டிமேஷன் ஃபஸ்ட் அவங்க இன்டிமேட் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுடைய அந்த டே டு டே அஃபேர்ஸை ஆரம்பித்து அதனுடைய செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். ஸோ அதற்கு தகுந்த நபர்களை அவர்கள் அப்பாயிண்ட் செய்து அந்தந்த வேலைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு குறிப்பான வேலைகளை நியமனம் செய்து கொடுத்து அது எல்லாமே அந்தந்த வேலையெல்லாம் நடக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்கணும். இது வெரி பேசிக் ஸ்டெப், இதை தான் அவங்க பண்ண போகிறாங்க. பட் அதற்கான மந்த்லி மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது. மந்த்லி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது எல்லாரும் கொடுக்க கடமைப்பட்டது. இது வந்து இந்த அசோசியேஷனுக்கான பைலால அவங்க என்னென்ன பைலாஸ்னு ஒன்று இருக்கும், அடிப்படை சட்டங்கள். அந்த அடிப்படை சட்டங்கள் அந்த அசோசியேஷனுக்காக என்னென்ன அப்படிங்கிறத அவங்க ஆரம்பத்தில் ஃப்ரேம் பண்ணிக்குவாங்க. அதன் அடிப்படையில் மாத அந்த மெயின்டெனன்ஸ், மந்த்லி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற தொகையை கொடுத்து அந்த அசோசியேஷன் சிறப்பாக செயல்பட நம்மால் இயன்ற டிஃபால்ட் இல்லாமல் கொடுத்தாலே நம்ம ஒரு அது ஒரு அசோசியேஷனோடு நம்ம வந்து இணக்கமான சூழ்நிலை செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். டிஃபால்ட் அப்படிங்கிற ஒரு ஏரியா வர்றப்ப தான் அந்த அசோசியேஷன் த பல தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதாவது நான் அந்த இடத்துல நான் ஆக்குபை பண்ணலை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் வாங்கியிருக்கேன், டெனண்ட்டும் கிடையாது, நான் எதுக்கு மந்த்லி மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஓனர் நினச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் ப்ராப்ளம் வர்றது. ஸோ இது வந்து நம்ம இருக்கமோ இல்லையோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி கொடுக்குறாங்க, வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, எலக்ட்ரிசிட்டி இருக்குது, லிஃப்ட் யூசேஜ் இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஆக்குபேஷனில் இருக்கிறோமோ இல்லையோ அந்த செலவினங்களுக்கான ஈடுகட்டும் விதமாக தான் இந்த மந்த்லி மெயின்டெனன்ஸ் டிவைடிங் சிஸ்டமில் இருக்கும். ஏறக்குறைய அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனை நம் கொடுத்தல் மிக மிக அவசியமானது. அதை கொடுக்காத பட்சத்தில் தான் அந்த அசோசியேஷனுடன் ஒரு இணக்கமற்ற நிலை ஏற்பட்டு அவர்களுக்கும் பண தடுமாற்றம் ஏற்பட்டு அந்த ஃபினான்ஸ் கிரைசிஸ் வர்றப்ப தான் அந்த மெயின்டெனன்ஸ் வந்து மிஸ் ஆகும். இருந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் அதை விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு வரும். என்னால் பார்க்க முடியலை, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காமன் ஏரியா மெயின்டெனன்ஸ் போகும். காமன் ஏரியா மெயின்டெனன்ஸ் போகிறப்ப அந்த பில்டிங்கினுடைய மெயின்டெனன்ஸ் குறைந்து அதனுடைய ஃபேஸ் வேல்யூ வெளியிலேருந்து பார்க்குறப்பயே ஒயிட் வாஷ் இருக்குது, கலர் வாஷ் இருக்குது, அந்த எலிவேஷன் அது போகிறப்ப அந்த பில்டிங்கினுடைய அந்த சொத்தின் மதிப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய மாத அந்த மந்த்லி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற அந்த தொகையை கொடுக்காத பட்சத்தில் உங்களுடைய சொத்தின் மதிப்பை அது குறைக்கக்கூடிய நிலை ஏற்படும். இதை வந்து நம்ம ஒரு ஒரு ஓனரும் சரி, அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்க நபரும் சரி, அதை கவனத்தில் கொண்டு வாடகை கொடுத்தீங்கன்னா டெனன்ட் கொடுக்கட்டும். டெனன்ட் கொடுக்காத பட்சத்தில் ஆக்குபேஷன் இல்லாட்டியும் கூடி அந்த சொத்தின் வேல்யூ, அதனுடைய அந்த வேல்யூ, அதை அப்ரிஷியேஷன் எப்படி வரணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மாத அந்த மெயின்டெனன்ஸ் தொகையை வைத்து தான் அந்த சொத்தினை அவங்க மெயின்டைன் பண்ண முடியும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லா எக்ஸ்பென்சஸும் ஒரு அதிகமான அளவில் உள்ளது. அதற்காக லேபரும் சரி, அந்த காமன் ஏரியா கிளீனிங் ஒன்று ஒன்றும் அதிகமான ஒரு தொகை கொடுத்து தான் அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியும். இந்த புதிதாக அசோசியேஷன் நம்ம ஆரம்பிக்கிறத பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த புது அசோசியேஷன் நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப பில்டர், அந்த ப்ரொமோட்டர் இருப்பார், சொத்தினை வாங்கும் நபர்களிடம் ஒரு தொகை வாங்கியிருப்பார், கார்பஸ் தொகைன்னு வாங்கியிருப்பாங்க, காப்பு தொகை. அதாவது நாங்கள் இந்த சொத்தினை ஃபார் எக்ஸாம்பிள் நானூறு வீடு இருக்குன்னா நானூறு வீடும் விற்ற பிற்பாடு சில காலங்களுக்கு நாங்கள் பராமரித்து இதனை உங்கள் வசம் கொடுத்து விடுவோம், நீங்கள் வாங்கின நபர்களாக சேர்ந்து உங்கள் தலைவர் செயலாளரை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள், அந்த பிரசிடென்ட் செக்ரட்டரி வந்து இந்த அசோசியேஷனை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் கொடுத்து உங்கள்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் போட்டிருப்பாங்க. உங்கள் அக்ரிமெண்ட்டில் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதன்படி நடந்து கொள்கிறார்களா பார்க்கணும். நீங்கள் அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, இப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிலையும் அசோசியேஷன் ரெஜிஸ்டர் பண்ணிடுறீங்க, எலெக்ஷன் வச்சு ஆஃபீஸ் பேரரும் நம்ம செலக்ட் பண்ணிடுறோம். எங்கள் அசோசியேஷனை எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம்? அந்த கார்பஸ் இருக்கும் பில்டர்கிட்ட. நம்ம அசோசியேஷன் ஆரம்பித்தவுடன் நமது முதல் வேலை நமது பில்டரோ சரி ப்ரமோட்டரோ சரி அவர்களிடம் இருந்து அந்த கார்பஸ் ஃபண்ட் எனப்படும் ஆரம்பத்தில் பெறப்பட்ட தொகையினை பில்டிங் வாங்குறப்பே, ஃப்ளாட் வாங்குறப்பே உங்கள்கிட்ட வாங்கியிருப்பாங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு thousand two hundred square feet உள்ள ஒரு ஃப்ளாட் அப்படின்னா குறைந்தபட்சம் இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும், ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த கார்பஸ் ஃபண்ட் அசோசியேஷனுக்காக அந்த கணக்கில் வரவு வைத்திருப்பார்கள். அந்த தொகையினை பில்டரிடம் இருந்து அசோசியேஷன் கணக்கில் வரவு வைத்தல் மிக மிக அவசியம். அது ஒரு கார்பஸாக இருக்கும், ஒரு வேலை இருக்கும். இப்போ ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டமுக்கான ஒரு ஏஎம்சி தேவைப்படும், நீங்கள் அதுலேருந்து எடுத்து கொடுக்க முடியும். லிஃப்ட் மெயின்டெனன்ஸ், நானூறு ஃப்ளாட் இருந்தது அப்படின்னா ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு இருபது லிஃப்ட் இருக்கும். அதற்கான ஆனுவல் மெயின்டெனன்ஸ் லிஃப்ட் இதெல்லாம் உங்களுக்கு ஆனுவல் ப்ரூ ரெனியூ பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம அங்கே பதினஞ்சு மாடி இருபது மாடி இருக்கிறப்ப அதற்கான அந்த ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸ்ங்கிறது இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதர்வைஸ் ஒரு ஒரு ரிப்பேருக்கும் ஒரு ஒரு தடவை நம்ம சர்வீஸ் கூப்பிட்டோம் அப்படின்னா அது எங்கேயோ போயிருக்கும். அதெல்லாம் அந்த ப்ராக்டிக்கலாக நம்ம உள்ளே போனதுக்கு பிற்பாடு தான் நமக்கு தெரியும். அதே போல் காமன் பார்க் இருக்கும், காமன் ஏரியா மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு வெளியிலேருந்து பார்க்க எல்லாம் அழகாக இருக்கும், பட் உள்ளே போனால் தான் அதனுடைய விஷயங்கள் தெரியும். ஸ்விம்மிங் பூல் இருக்கும், பட் ஸ்விம்மிங் பூல் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது அதற்கான தொகை இதெல்லாம் அங்கே காமன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் வரும். C A M, common area maintenance charges அப்படிங்கிறது உண்டு அதில். ஸோ அந்த பில்டர் அவரால் பெறப்பட்ட அந்த கார்பஸ் தொகையினை சரியான விதத்தில் அந்த உங்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அசோசியேஷன் வசம் சேர்த்துள்ளாரா என்பது மிக மிக அவசியம். அசோசியேஷனுக்கு அந்த பணம் வந்துருச்சு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இடம் ப்ரொமோட் பண்ண அந்த ஒரு நானூறு ஃப்ளாட் கட்டியிருக்காங்க, அந்த இடம் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் பில்டர்கிட்ட இருக்கும். நம்ம நானூறு ஓனர் இருப்போம், four hundred different own different owners இருப்போம். அந்த இடம் சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் it's a bunch. நீங்கள் வாங்குறப்ப அஞ்சு புக் செட் கொடுத்துருப்பாங்க. பட் அந்த இடம் சம்மந்தப்பட்ட அனைத்து ஒரிஜினல் ஆவணங்கள், மூல ஆவணங்கள் இதெல்லாம் யார்கிட்ட இருக்க போகுது? அசோசியேஷன் வசம் சேர்க்க வேண்டும். பில்டர் வந்து முறையாக அந்த ஆவணங்களை வகைப்படுத்தி அதற்கான ஃபைல் பண்ணி ப்ராப்பராக இந்த இருக்குது, இது மூல ஆவணம், இது இந்த இடம் சம்மந்தப்பட்ட பட்டா, இது வந்து நாங்கள் வாங்கின சாங்ஷன், இது ஒரிஜினல் இந்த உத்தரவு இதெல்லாம் இருக்குது, ரோடுக்காக கொடுத்த இடம், கிஃப்ட் டீடு இது அப்படின்னு வகைப்படுத்தி அந்த அனைத்து மூல ஆவணங்கள் ஒரிஜினல் நகலையும் அசோசியேஷன் வசம் சேர்ப்பித்தல் மிக மிக அவசியம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆவணங்கள் இன்னொரு ப்ராஜெக்ட் லோனில் போய் உட்காந்துருக்கோம் செக்யூரிட்டியாக. நீங்கள் வாங்கினது நம்ம வாங்க முடியும், அதுக்கப்புறம் நம்ம சொத்தை விற்கிறப்ப ஒரிஜினல் வெரிஃபிகேஷனுக்கு அந்த ஆவணங்கள் கிடைக்காது. பில்டர் அதை விற்றுட்டு வேற எங்கேயோ போயிடுவாங்க, அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போயிடுவாங்க. பட் இந்த ப்ராஜெக்ட்டுக்காக ப்ராஜெக்ட் லோன் ஒன்று வாங்கியிருப்பாங்க, இந்த அனைத்து மூல ஆவணங்களும் அங்கு சப்மிட் பண்ணியிருப்பாங்க, அங்கு கொடுக்கப்பட்ட ஆவணமாக இருக்கும், நமக்கு அது கிடைக்காது. நம்ம நாளைக்கு நீங்கள் லிக்விடிட்டி அப்படின்னு பார்த்து நீங்கள் வாங்கின இந்த ஃப்ளாட் ஆனது விற்க போகும் காலத்தில் அதற்கான இடையூறை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மூல ஆவணங்கள் ஒரிஜினல் ஒரிஜினல் என்னால் பார்க்க முடியல, நான் விற்க முடியலை அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் நமக்கு அந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆதலால் அந்த ஃபார்மேஷன் ஆஃப் அசோசியேஷன் அப்படிங்கிறதுல மிக முக்கிய ஒரு கடமை என்ன அப்படின்னா கலெக்ஷன் ஆஃப் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், மூல ஆவணங்களின் ஒரிஜினல் பத்திரங்களை பில்டர் வசமோ உங்களுக்கு விற்பனை செய்த அந்த ப்ரொமோட்டர் அவரிடம் இருந்தோ அதனை பெற்று அசோசியேஷன் சார்பாக அதனை ஒரு லாக்கரில் நீங்கள் சேஃபாக வச்சுருக்கணும். ஓனர் யார், எந்த ஓனர் எப்போ வந்து கேட்டாலும் அதை பார்க்குற விதமாக நீங்கள் அதை இண்டெக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது மிக மிக அவசியம். இதுக்கப்புறம் பீரியாடிக்கல் ரெனியூவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. ஏன்னா இப்போ லிஃப்ட்டுனாலுமே நீங்கள் எவ்ரி இயர் ரெனியூவல், லிஃப்ட்டுக்கான அந்த ஒரு சர்டிஃபிகேட் கார்பரேஷன் லிமிட்டில் இருந்ததுன்னா சென்னை கார்பரேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஜென்ரல் ஏரியாவில் உள்ள அந்த எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் என்ன டேரிஃபில் இருக்குங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். மாற்றாமல் விட்டு விடுவார்கள். அதாவது கமர்ஷியல்னு எடுத்துகிட்டு சில விஷயங்கள் பை மிஸ்டேக் அப்படியே அது இருக்கும். இந்த மாதிரி ஒரு டொமஸ்டிக் யூசேஜ், அந்த காமன் யூசேஜ் அப்படிங்கிறது அந்த இடத்துல மிஸ் பண்ணியிருப்பாங்க. அது தேவையில்லாத செலவினங்களை அசோசியேஷனுக்கு பின்னாடி கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் செய்யும் விதமாக அந்த உங்களுக்கு வழங்கப்பட்ட மின் இணைப்பானது சரியான விதத்தில் இந்த இந்த வசதிக்காக பெறப்பட்டுள்ளதா என்பதை சரி செய்து மீண்டும் ஒரு முறை அதை செக் பண்ணி நம்ம வைத்துக்கொள்தல் மிக மிக அவசியம். எவ்ரி இயர் நம்மளால் இந்த வரவு செலவு கணக்கினங்களை ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிஸ், சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் வசம் நம்ம இந்த அசோசியேஷனின், ஏன்னா வெல்ஃபேர் அசோசியேஷன் இது நான் ப்ராஃபிட், அதுக்கு ப்ராஃபிட் ஒன்றும் கிடையாது. எங்களால் பெறப்பட்ட வர வரவினங்கள் இது, இன்கம் இவ்வளவு இருக்குது, அதை நாங்கள் செய்த செலவு இவ்வளவு, சேலரி மற்ற எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் போக இருப்பு இவ்வளவு இருக்குது, வங்கியில் இவ்வளவு இருப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த பேலன்ஸ் ஷீட்டை, ஒரு audited balance sheet, audited balance ஷீட்டை எவ்ரி இயர் நம்ம வந்து ஆர்ஓஎஸ் ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டி வசம் கொடுத்து so and so flat welfare association அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு வெல்ஃபேர் நலத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அசோசியேஷனாக தான் இருக்கும். அதனுடைய அந்த பதிவை புதுப்பித்து அங்கு இருக்கும் சூழலுக்கு எந்த ஒரு குந்தகமும் வராத அளவிற்கு அங்கு இருக்கும் மக்களுக்கு, அவங்க அந்த ஓனர்ஸுக்கு என்றும் உதவும் விதத்தில் அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுதல் மிக மிக அவசியம். அப்போ தான் ஒரு ப்ளசன்ட் லிவிங் அந்த கம்யூனிட்டியில் நமக்கு இருக்கும். பார்க்குறது நம்ம வாங்கிட்டு போயிடுவோம், அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவோம். பட் அதுக்கு பிற்பாடு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரு முக்கியமான விஷயமா இப்போ இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ ஸோ அந்த ரினிவல் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் செய்தோம் அப்படின்னா அந்த அசோசியேஷன் நல்லாயிருக்கும், அங்கே இருக்கிற நம்மளும் அதில் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இது தவிர அந்த பில்டிங்கான, அந்த பில்டிங் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கான வேல்யூ என்றைக்கு ஒரு டெப்ரிசியேஷன் இல்லாத அளவுக்கு அதே ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். நல்ல விதத்தில் நம்ம எந்த ஒரு பர்பஸ்க்காக இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணுமோ அந்த ஒரு பர்பஸ் அதில் நிறைவேறும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டோம், பட் எனக்கு அந்த அசோசியேஷன் பிடிக்கல, அதில் இருக்க பிரசிடென்ட் வந்து எனக்கு பிடிக்காத ஒரு நபர், செக்ரட்டரி எனக்கு பிடிக்காது, ட்ரெஷரர் எனக்கு எதிர் வீடு, அவர் ஏற்கனவே எங்கள் வீட்டில் சண்டை போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் அப்படின்னு வரலாம். அது ஏன்னா கம்யூனிட்டி லிவிங்கில் இதெல்லாம் வந்து ஒரு சகஜமான ஒரு வாய்ப்புகள் உள்ளது இதில். ஆனால் அதற்காக நான் வந்து இந்த மந்த்லி மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒரு சொத்தினை ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிறப்ப ஒரு ஃப்ளாட் நம்ம வாங்கியாச்சுனாலே வாங்கிய நபர் அந்த அசோசியேஷனுடைய ஒரு கட்டாய உறுப்பினர் ஆக்கப்படுவார். அது மாதிரி தான் அந்த பைலா இருக்கும். யார் யார் வாங்கிட்டாங்களோ, இப்போ அந்த ஒரு நானூறு வீடு இருந்ததுன்னா நானூறு வாங்கிய நபர்களும் அதனுடைய உறுப்பினர்கள் ஆயிடுவாங்க, நானூறு பேரும் அதனுடைய உறுப்பினர்கள் ஆயிடுவாங்க. நான் அதில் ஆக மாட்டேன், நான் வந்து ஒரு செப்பரேட்டாக தான் நான் இருந்துக்குவேன், I don't want their bylaws and other திங்ஸுங்கிறத நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ கம்பல்சரியாக நம்ம அதில் ஓனர் ஆயிரும். இது ஒரு புறம். அதனால அந்த அசோசியேஷன் அவங்க பைலா என்ன இருக்கோ அதற்கு அந்த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்ட நபர் ஆயிடுறோம் நம்ம. இது ஒரு விஷயம். கட்டுப்படவில்லை என்றால் மொத்த உறுப்பினர்களில் டூ தேர்ட் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க முடிவு என்ன முடிவு எடுத்தாலும் அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டிங்கிறது ஒன்று இருக்குது. அது தவிர நார்மலாக அந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது அனைத்து உறுப்பினர்களையும் கட்டுப்படுத்தும். இது தவிர ஒரு குறிப்பிடப்பட்ட சில முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலையில் அந்த மூன்றில் இரண்டு பங்கு அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தாலே அவர்கள் அவர்களால் நியமனம் செய்யப்படும், அவர்களால் அங்கீகரிக்கப்படும் சட்டத்திட்டங்கள் உங்களை கட்டுப்படுத்தும். ஆதலால் நம்ம அந்த அந்த ஒரு மெஜாரிட்டி என்ன சொல்கிறாங்களோ அவர்களுடன் ஒத்து ஒத்து செல்வது மிக மிக நல்லது. இந்த சொசைட்டி லிவிங்கில் அதை நம்ம நம்ம வந்து எந்த விதத்துலையும் நம்ம மீறாமல் பார்த்துக்கணும். அது எல்லாருக்கும் ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக இருக்கும்.